தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக வேட்பாளரை வீழ்த்திய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக சந்திரகுமார் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீதாலட்சுமி போட்டியிடுகிறார். திமுக வேட்பாளர் வீழ்த்தப்பட்டார் முதல் ரவுண்டில் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், இரண்டு வேட்பாளர்களுடைய தகுதிகளை பார்த்தோம் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் முன்னணியில் உள்ளார். திமுக வேட்பாளரை விட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஒரு கல்வியாளர், நன்றாக கல்வி கற்றுள்ளார். அவர் PhD பட்டம் பெற்றுள்ளார். அடுத்ததாக திமுக வேட்பாளர் சந்திரகுமார் தொழில் பார்த்தோம் என்று சொன்னால் சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் கல்லூரி பேராசிரியராக ஏறத்தாழ 15 ஆண்டு காலம் பணியாற்றியுள்ளார். தற்பொழுது விவசாயம் செய்து வருகிறார். கேபிள் டிவி ஆபரேட்டராக உள்ளார். பேச்சு திறமையை பார்த்தோம் என்று சொன்னால் சந்திரகுமாருக்கு மைக்கை கையில் பிடித்தாலே அலர்ஜி, கை நடுக்கம் ஏற்படும். ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி மைக்கை பிடித்தால் ஊரை அலற விடுவார் என்று சொல்லலாம். அவருடைய பேச்சை கேட்பதற்காகவே கூட்டம் கூடும். அவர் பேச ஆரம்பித்தால் கரகோஷம் எழும் என்று சொல்லலாம். உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர், பொதுமக்களை தட்டி எழுப்பி தூண்டக்கூடிய அளவிலே பேசுவார். அடுத்ததாக மக்கள் பிரச்சனை என்று பார்த்தோம் என்று சொன்னால் சந்திரகுமார் மக்களுக்காக எந்த காரியமும் செய்யவில்லை. அவர் ஏற்கனவே 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதே கூட மக்கள் நல பணிகளை மேற்கொள்ளவில்லை. ஆனால் சீதாலட்சுமி அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார். சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்ததிலிருந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் பாதையிலே பயணிக்கின்றார். பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார். தமிழ் தேசியத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று போராடுகிறார். தமிழ் தேசியத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறார், குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இரண்டு வேட்பாளர்களை ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் திமுக வேட்பாளர் குப்பை என்றுதான் சொல்ல வேண்டும். திமுக வேட்பாளர் குப்பை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளரோ கோகினூர் வைரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக திமுக வேட்பாளரை முதல் சுற்றிலேயே வீழ்த்தியுள்ளார் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி.